சிறுத்தையை விட அதிவேகமாக புல்லட் பெரிகிரைன் ஃபால்கன் பறவைகளை பற்றி பார்க்கலாமா? வாங்க. உலகிலே வந்து அதிவேகமாக ஓடும் விலங்கு எதுன்னு சொன்னால் அது சிறுத்தை என்பது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இயற்கை ஒவ்வொரு சூழலுக்கும் ஒரு வேகமான உயிரினத்தை தந்துள்ளது. வேகம் என்பது வெறும் கால்களை மட்டுமே பொறுத்ததில்லை, இறக்கைகள் மற்றது துடுப்புகளையும் பொறுத்ததாம். சிறுத்தைகளின் வேகத்தை விட அதிகமாக செல்லும் பெரிகிரைன் ஃபால்கன் பற்றிய விஷயங்களை இன்றைக்கு நாம பார்க்கலாம். சிறுத்தையின் வேகத்தை விட 2 மடங்கு வேகம் கொண்ட இந்த பறவை தான் வானிலை இருந்து இரையை நோக்கி 240 மைல் வேகத்தில் வந்து செங்குத்தாக டைவ் அடித்து இரையை வந்து பிடிக்கிறதா. உலகில் அதிவேக பறவையான இது செங்குத்தாக பாயக்கூடியதா. உயரத்தில் இருந்து இரையை தாக்கும் பொழுது அதன் வேகம் பிரமிக்க வைக்கும். இது காகம் அளவுள்ள பெரிய சக்தி வாய்ந்த வேட்டையாடும் பறவையாகவும் இது இருக்கிறதா. நீல சாம்பல் நிற முதுகு, கருப்பு தலை, வெள்ளை முகம், முகத்துல வந்து மீசை போன்ற கருப்பு கோடுகள், மற்றது மார்பில கோடுகள், கூர்மையான அலகு மற்றது நகங்கள் கொண்டது. இதன் கண்கள், கால்கள், அலகு போன்றவை மஞ்சள் நிறத்தில் இருக்கும். இவை வந்து உயர பறக்கும் பொழுதும் மோவாய், தொண்டை ஆகியவற்றின் மீது நெடுக்காக வந்து காணப்படும். கருப்பு கோட்டை வச்சு தான் இதனை வந்து எளிதில் அடையாளம் காணலாம். உயரமான கட்டிடங்கள், மலைகள், கடற்கரைகள், நகரங்கள் என பலதரப்பட்ட இடங்கள்ல இவை வந்து வாழ்கிறதா. புறாக்கள், ஸ்டாலிங்ஸ் போன்ற நடுத்தர அளவுள்ள பறவைகளையும் பாம்பு, எலி, வாத்து, நீர்ப்பறவை போன்றவற்றையும் பிடித்து உண்ணும் பறவையாக இருக்கிறது. பூச்சிக்கொல்லி மருந்துகளால் 20ஆம் நூற்றாண்டில் இவை வந்து பாதிப்படைந்தாலும் அழிவின் விளிம்பிலிருந்து பாதுகாப்பு முயற்சிகளால் மீண்டு வந்துள்ளது. தமிழில் வந்து பொறி வல்லூறு என அழைக்கப்படும் இவைதான் நகரப்புறங்களில் உயரமான கட்டிடங்களில் வந்து கூடு கட்டி வாழ பழகி இருக்கிறதா. பெண் பறவைகள் ஆண் பறவைகளை விட பெரியவைன்னு சொல்றாங்க. பொறி வல்லூறு அதன் வேகத்திற்கு புகழ் பெற்றதாம். தேசிய புவியியல் தொலைக்காட்சி நிகழ்ச்சியின்படி பார்த்தீங்கன்னா இதனுடைய அதி உச்ச வேகமான 389 கிலோமீட்டர் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த பறவை இணையாக அல்லாமல் தனித்து திரியக்கூடியது. காலையிலேயும் அந்தி வேளையிலேயும் சுறுசுறுப்பாக வேட்டையாடும். இவை நண்பகல்ல வந்து வெயிலின் போதோ மரத்திலேயோ அல்லது மணல்ல வந்து புதர்களின் வந்து நிழல்கள்லையோ வந்து பார்த்தீங்கன்னா காணப்படும். பொறி வல்லூறுகள் வந்து பெரும்பாலும் நீரில் வாழும் பறவைகளை விரும்பி வேட்டையாடும். காலின் பின் விரலால் வந்து இவை இரையை வந்து தூக்கி செல்கிறது. கூர்மையான மஞ்சள் நிற நகங்கள் பறக்கும் போது மற்ற பறவைகளை பிடிக்க ஏதுவாக இருக்கிறது. இவை வந்து அண்டார்டிகாவை தவிர ஒவ்வொரு கண்டத்திலேயும் காணப்படுகிறது. பெண் வல்லூறுகள் 2 முதல் 5 முட்டைகள் வரை இடுகிறது. 29 முதல் 32 நாட்கள் வரை அவற்றை அடைகாக்குகிறது. ஆண் பறவைகள் பார்த்தீங்கன்னா பகல்ல முட்டைகளை வந்து அடைகாக்க உதவுகிறதா. ஆனால் பெண் பறவைகள் மட்டும்தான் இரவில் அவற்றை வந்து அடைகாக்குமாம். முட்டைகள் வெள்ளை அல்லது பழுப்பு நிற அடையாளங்களுடன் வந்து இருக்குமாம். இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும் என்று சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.